சரிங்களா? ஆ சரி, விளையாடுங்கம்மா. விளையாடுமா விளையாடுமா, நீ விளையாடுமா. ம் ஓகே ஓகே ஓகே. வேணுமா பூவே? ம் இந்தா எடுத்துக்கோ. ம் இந்த நீ ஒன்று எடுத்துக்கப்பா. இந்த உனக்கு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி evening routine vlog தான் பார்க்க போகிறீங்க. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல் என்ற ஆப்ஷன் கொடுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மழை நல்ல வெளியே சரியான மழை பெய்யுது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு என்னம்மா ஓ வெளியே சரியான மழை பெய்யுது. மழைக்கு நல்லா சுட சுட டீ வச்சு குடிக்கலான்னு தான் என்னை பேசவே விட மாட்டேங்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸு. ஓ இந்தப்பா டி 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 D வாங்க போகலாம் வீடியோக்குள்ளே. ம் ஃப்ரெண்ட்ஸ், டீ போட்டுன்னு வந்தாச்சு. இதுதான் என்னுடைய டீ கப். இதுதான் என்னுடைய ஃபேவரட் கப். இது வந்து அத்தை எடுத்துகிட்டு வந்தாங்க வேலை செய்கிற இடத்துலேருந்து. எங்கள் வீட்டில் எப்போவுமே இந்த பார்லேஜி பிஸ்கெட் இருக்கும், பெரிய பேக்கெட்டாகவே வாங்கிட்டு வந்துடுவாங்க. இது ரெண்டுத்தையும் தான் நம்ம இன்றைக்கி தொட்டு சாப்பிட போகிறோம். இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் ஃபேஸ் காமிச்சு வீடியோ போடுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். எந்த மாதிரி வீடியோ போடலான்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டீ குடிச்சிட்டு நம்ம என்னென்ன வேலை செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், இந்த குட்டி பொண்ணு எப்படி பார்த்துட்ருக்கா பாருங்கள். அப்படியே பேப்பர் பிரிக்காமலே வாயோட வச்சுப்பாங்க இவங்க. இவங்களுக்கு இதுதான் வேலையை. இருமா, அம்மா பிடிச்சி தரேன். ம் அம்மா பிடிச்சி தரட்டா? ம் இந்தா வேணா கவரோடு வேணுமா? எங்கே பார்க்குறீங்க? இந்தாங்க. விசிறி போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இவளுக்கு இதுக்கு பேக்கெட்டோடு கொடுத்துடணும், இல்லைன்னா விசிறி போட்டுருவாங்க. ம் ம் ஊமா சவுண்டு பாருங்க, இவளுக்கு சவுண்டை பாருங்க. அவங்களே எடுத்துக்கினா ஓகே, நம்ம கொடுத்தோம்னாக்கா அது இது அவங்களே எடுத்து இது பண்ணால் எல்லாம் ஓகே தான். சரி ஃப்ரெண்ட்ஸ், டீ குடிச்சிட்டு என்னென்ன வேலை செய்யுதுன்னு பார்க்கலாம்.
பாருங்கள், இவ கூட கொஞ்ச நேரம் விளையாடிட்டு இருப்போம். பாப்பாவும் கொஞ்ச நேரம் இவ கூட விளையாடுவாங்க. பாருங்கள் எப்படி பேசிகிட்டு இருக்காங்கன்னு. இவ வேலை துணி மடித்து வச்சா உடனே களைச்சி போட்டுருவா ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்ச நேரம் வைக்க மாட்டா. அவளும் இந்த சீலிமாவும் சேர்ந்துக்கின்னு ஒரு துணி கூட வைக்கிறது கிடையாது, அப்படியே களைச்சி போட்டுருவாங்க. பாருங்கள், ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸு. இவளை விட்டு அவளை இருக்க மாட்டா, அவளை விட்டு இவளை இருக்க மாட்டா. நல்லா ஜாலியாக விளையாடின்னு இருப்பாங்க.
அம்ல அம்மா என்ன பண்ணுறீங்க? சீலிமா கூட விளையாடுறீங்களா? ஆ சரி விளையாடுங்கம்மா. விளையாடுமா விளையாடுமா, நீ விளையாடுமா. ம் எங்கே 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 பாருங்க. சரி. ம் இப்போ அப்படியே வெளியே வந்து கொஞ்ச நேரம் உக்காந்துன்னு இருப்போம். நல்லா பார்க்கறதுக்கே நல்லா பசுமையாக இருக்கும். மொத்தத்தை சுற்றி பார்த்துட்டு உக்காந்துன்னு இருப்போம். இதுதான் எங்கள் வீட்டு வழி. நல்லா பசுமையாக இருக்கும். ஈவினிங் டைமில் காற்றடிப்போம். மழை பெஞ்சதுக்கு அதுக்கும் நல்லா பச்சை பசேன்னு இருக்குது பார்க்கறதுக்கே. வானம்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள். அப்படியே உக்காஞ்சி கொஞ்ச நேரம் நானும் பாப்பாவும் விளையாடிட்டு இருப்போம். விளையாடிட்டு அப்படியே காற்று வாங்கிட்டு இருப்போம் ஒரு கொஞ்ச நேரம், ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே. ஒரு சில டைமில் வாக்கிங்கும் போவோம். இப்போ மழை பெஞ்சுது, கசகசன்னு இருக்கிறதுனால வாக்கிங் போகல, அப்படியே உக்காஞ்சி பார்த்துட்ருக்கோம். சூப்பராக இருக்கும். அங்கே பாருங்கள், ஒரு கலர் மைனா இருக்குது, சரியாக தெரியல. அது காக்காலாம் கத்திகிட்ருக்கு. இன்னும் காற்று அடித்தா நல்லாயிருக்கும். காற்று இன்னைக்கு கம்மியாக தான் இருக்குது. சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கே. நல்லா பச்சை பசேன்னு இருக்குது இடம் பார்க்கறதுக்கே. வண்டிங்க போவோம், ஸ்கூல் பசங்கள்லாம் போவாங்க. அதெல்லாம் உக்காந்துன்னு கொஞ்ச நேரம் பார்ப்போம். பார்த்துட்டு அதுக்கப்புறமா எங்கள் மாமியார் வந்ததும் சமையல் செய்ய ஆரம்பிச்சிடும். மோஸ்ட்லி இந்த மாதிரி தான் இருக்கும் என் evening routine vlog. கீழே விட்டே இவ கல்லெல்லாம் எடுத்து பொறுக்கி சாப்பிட்ருவா ஃப்ரெண்ட்ஸ். அதனால முடிஞ்ச அளவுக்கு மேலேயே வச்சுக்க வேண்டியது தான் இவளை. நல்லா ஜாலியாக விளையாடுவாங்க இவங்க. பாருங்க, அங்கே மாடு இருக்குது, அதை பார்த்துட்ருக்காங்க. எப்படி பார்த்துட்ருக்காங்க பாருங்க. மாடு இருக்குது, அதை பார்த்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நழுவி நழுவி எழுந்து போயிடுவாங்க. செம்பருத்தி பூக்குது, அதை அறுத்துக்கலாம். அறுத்து எடுத்துன்னு போய் பூஜை ரூமில் வச்சிடலாம். நல்லா சூப்பராக இருக்குது பார்க்கவே. மழை பெஞ்சதுக்கு அதுக்கும் அறுத்துடலாம். அறுத்து எடுத்துகிட்டு போய்க்கலாம். அதுக்குள்ளே பாப்பா வேறு சவுண்ட் போட்டுனுக்குறா.
நாலு பூ தான் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தது. அந்த நாலு பூ அறுத்து கிளம்பிட்டு எடுத்துன்னு போய் சாமிக்கு வச்சுட்டு பூஜை பண்ண வேண்டியது. வேணுமாம்மா உனக்கு வேணுமா பூவை? ம் இந்தா எடுத்துக்கோ. ம் இந்த நீ ஒன்று எடுத்துக்கப்பா. இந்த உனக்கு ஒன்று, இந்தா பாப்பா கொண்டு கொடுத்தாச்சு. மிச்சம் சாமிக்கு வச்சிடலாம். செம்பருத்தி பூவெல்லாம் அறுத்துன்னு வந்து வச்சு விளக்கு ஏற்றியாச்சு, சாமி கும்பிட்டாச்சு. இதுதான் எங்களுடைய மோஸ்ட்லி evening routine vlog-ஆகவே.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல் என்ற ஆப்ஷன் கொடுத்துங்க. எந்த மாதிரி வீடியோ போடணும்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் friends. Thank you, bye bye, tata, bye bye.